அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு பதினே பதிவேற்றம் நூற்றி பதினோராவது நாள், பாடல் நூற்றி ஒன்பது, கீழ்மக்கள் செய்கை என்பதிலே வரக்கூடிய பாடல் இது. கண் இல் கயவர் கருத்து உணர்ந்து கை மிக நண்ணி அவர்க்கு நலனுடைய செய்பவேல் எண்ணி இடர் வரும் என்னார் புலிமுகத்து உண்ணி பறித்து விடல். நல்ல எண்ணம் இல்லாத கீழ்மக்களது எண்ணத்தை உணராமல் அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று யாராவது செய்தால் செய்பவருக்கு துன்பமே வந்து அடையும். புலியினுடைய முகத்திலே உண்ணிகள் இருக்கிறதே, அது புலிக்கு வலிக்குமே என்று நினைத்து எவனாவது ஒருவன் அந்த உண்ணியை எடுத்துவிட போவானானால் புலியானது அதை உணராமல் அவன் நமக்கு நன்மை செய்ய வந்திருக்கிறான் என்பதை அறியாமல் அவனை கொன்றுமா போலே கொல்லுமா போலே, என்னதான் நல்லவர்கள் தீயவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அவர்களுக்கு நன்மை பயக்க வேண்டும் என்று நன்மை பயத்தாலும் தீயவர்கள் இவர்களை விரோதமாகவும் இவர்களுக்கு துன்பத்தை தரக்கூடியவர்களாகவுமே இருப்பார்கள் என்று சொல்லக்கூடிய பாடல் இந்த பாடல். தீயவர்களுக்கு நன்மை செய்தல் தனக்கு தானே கேடு தேடிக்கொள்வதாக அமையும் என்று உணர்த்துகிற பாடலை மீண்டும் பார்ப்போம். கண்ணில் கயவர் கருத்துணர்ந்து கைமிக நன்னி அவர்க்கு நலனுடைய செய்பவேல் எண்ணி இடர் வரும் என்னார் புலிமுகத்து உண்ணி பறித்து விடல். நன்றி, வணக்கம்.